Hello PST Farms viewer subscribers அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா, இந்த நாட்களில் இப்போ வீட்டுக்கு ஒரு டிராக்டருங்கிற அளவுக்கு டிராக்டரோட எண்ணிக்கை அதிகமாகிடுச்சு. இந்த காலத்தில் டிராக்டர் வச்சு நம்மளால் சம்பாதிக்க முடியுமா? இப்போ நம்ம 3 வருஷமாக டிராக்டர் வச்சுருந்து நமக்கு என்ன வருமானம் கிடச்சிருக்கு, நம்ம என்னென்ன மாதிரி ரேட்டுக்கெல்லாம் நம்ம வெளியில் ஓட்டுறோம், எல்லாமே வந்து நம்ம கிட்ட இப்போ சொல்ல போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome friends. இப்போ நம்ம கிட்ட வந்து Mahindra 475DI இருக்குது. சிங்கிள் கிளச் தான். இப்போ இதை நமக்கு இதோட அட்டாச்மெண்ட் பார்த்திங்கன்னா நம்ம கூட 9 கலப்பை இருக்குது. அதை நீல கேஜ்வியில் சேர்த்து உள்ள ஓட்டுறோம். சக்திமான் 6 feet 42 blade rotavator இருக்குது ரெகுலர் சீரீஸில். ஸோ இதுதான் நம்ம பண்ணுறது. அப்புறம் நம்ம எப்போதும் போல் டிப்பரை போட்டிருக்கோம். சேலம் டிப்பர் தான் நம்மக்கிட்ட இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா அந்த சிதம்பரம் சைடு இருக்கு இல்லையா, தொட்டி டிப்பர், அது மாதிரி போட்டு ஓட்டுறாங்க. நம்ம கிட்ட சேலம் டிப்பர் தான். பட் இங்கே ஏன்னா எங்கள் ஏரியாவில் அந்த இது அவ்வளோவா ரெண்ட்டுக்கு கேட்க மாட்டாங்க. இதுதான் நமக்கு ரெண்ட்டுக்கு கேட்பாங்க. ஸோ இதுதான் நம்மள்ட்ட டிராக்டரோட அசசரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது. இப்போ வந்து நம்ம டிராக்டர் வந்து அவருக்கு எவ்வளோ டீசல் போகுது, என்ன மைலேஜ் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்கலாம். இப்போ வந்து எனக்கு மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த வண்டி செகண்ட் ஹேண்டில் தான் எடுத்தேன். அதாவது ஒரு 200 ஹவர் 250 ஹவர் ஓடின ரேஞ்சில் தான் இந்த வண்டியை நான் எடுத்தேன். இது கல்டிவேட்ரு, கேஜ் வீலு, ரொட்டேட்டர் சேர்க்காம எல்லாம் சேர்த்து எனக்கு வந்து அப்போ வந்து நான் வாங்கும்போது 7 லட்ச ரூபா காஸ்ட் ஆச்சு. இப்போ அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா வண்டி வந்து நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது நமக்கு. நம்ம கண்ணா பின்னான்னு எல்லாருக்கும் ஓட்டுறதில்ல, கொஞ்சம் மெயினாக ஓட்டிகிட்டு நமக்கு சொந்த ஒன்று ஓட்டிகிட்டு வண்டி நம்ம வந்து இதாக நிப்பாட்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் என்னென்ன இது ரேட்டு ஓடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பொறுத்த வரைக்கும் நாள் வாடகையை பொறுத்த வரைக்கும் 3000லேருந்து 3500 ரூபா டிப்பரு. 9 கலப்பை புழுதி அடிக்கிறது 2 சாலுக்கு 1700 800. உடனே பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா 1700 1600க்கு கூட வாங்கிக்கிறோம். சில பேர் 5 ஏக்கருக்கு மேலே ஓட்டுவாங்க, அவங்களுக்குலாம் 1600க்கே நம்ம பண்ணிக்கிறோம். ரொம்ப லேட்டாக சீசன் முடிஞ்சு கொடுக்குறவங்களுக்குலாம் 1800 தான் நம்ம பண்ணிக்குது. அதுமாரி ரொட்டவேட்டர் வந்து 2000 ரூபா. இந்த ஜே சீரி இது ரெகுலர் சீரீஸ் தான் இருக்குது. இந்த இதை பார்த்தீங்கன்னா 2000 ரூபா ஏக்கருக்கு, ஒரு சாலுக்கு 2000 ரூபா ரொட்டவேட்டரு. அதிகமான இப்போ ஒரு வெளி ஓட்டுறவங்க அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா 1800க்கு நம்ம பண்ணி தந்துட்டுருக்கோம். அதே மாதிரி கேஜ் வீல் பார்த்தீங்கன்னா 1800. உடனே பணம் தரவங்களுக்கு இன்றைக்கி ஓட்டி வண்டி கரையேறும்போது பணம் தருவாங்க, இல்லை அன்றைக்கி ஈவினிங் நைட்டுக்குள்ளே பணம் தருவாங்க அப்படிங்கிறவங்களுக்கு அதை 1600 நம்ம பண்ணிடுறோம். இந்த ரேட்டு தான் நம்ம சைடு ஓடிட்டுருக்கு. இப்போ மைலேஜ்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஹவருக்கு 2.60லேருந்து 2.80 லிட்டர் டீசல் நம்ம வந்து ஒரு ஹவருக்கு ஓடுது. ரொட்டவேட்டர்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எனக்கு நம்ம இந்த ரொட்டவேட்ரு ப்ளஸ் நம்ம டிராக்டருக்கு பார்த்திங்க அப்படின்னா எனக்கு 4.5 லிட்ரு இல்லை 4 லிட்ரு தான் அதிகமாக, 4 லிட்ரு என்ன அதிகபட்சமாக 4.5 லிட்ரு தான் ஒரு ஏக்கருக்கு எனக்கு டீசல் ஓடுது. ஓரளவுக்கு திருப்தியாகவே இருக்குது. ஆஃப் கேஜியில் போட்டு என்ன ரொம்ப ஒரு சில நேரம் ரொம்ப ரெண்டாவது சால் ஓட்டும் போது ஒன்றை பொறுத்து மாட்டிக்குது. ஏன்னா இப்போ நிறைய பேர் 4 வீல் டிரைவ் வந்துட்டாங்க. அண்டை போடுற மிஷினு, வைக்கப்பட்டி எல்லாமே ஓடுறது இப்போ மூவிங் வண்டியில் தான் நம்ம எல்லாருமே போடுறாங்க. நம்ம வந்து இந்த வண்டி இந்த அளவுக்கு எக்கனாமிக்கலாக எதுவும் இருக்காது. 475DI அளவுக்கு இந்த எதுவும் நமக்கு எக்கனாமிக்கலாக இருக்காது. உங்ககிட்ட என்ன வண்டி இருக்குது, அவருக்கு எவ்வளோ டீசல் போகுது, அதில் உள்ள இடர்பாடுகள், நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் ஊரில் என்னென்ன எந்த அளவுக்கு வாடகை, அப்போ ஒரு உழவுக்குன்னா 2 சாலுக்கு எவ்வளோ வாங்குறீங்க? இங்கே வந்து நாங்கள் ஏக்கரும்போம், வெளியில் வந்து காணி சொல்லுவாங்க, சென்ட் கணக்கில் சொல்லுவாங்க. இப்போ வந்து இங்கே வந்து ஏக்கரை மூணாக பிரிக்கிறோம், 3மா ஒரு ஏக்கர் அப்படின்ற மாதிரி பிரிக்கிறோம். ஒரு சில இங்கே வந்து எங்களோட 4மா கணக்கை வந்து அவங்க வந்து ஒரு காணின்னு பிரிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த 42 HPக்கு வந்து எங்கள் ஏரியாவுக்கு இதுவே வந்து 42 HPங்கிறதே எங்களுக்கு போதுமானதாக இருக்குது. டீசல் கன்சப்ஷனும் இப்போ அறுப்பு சீசனில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2000 ரூபா டீசல் போட்டோம்னா 2 நாள் 3 நாள் நமக்கு நல்லா ஓடும். ஸோ ரொம்ப எக்கனாமிக்கலாக இருக்குது. சர்வீஸும் பக்காவாக இருக்குது. என்ன சொல்கிறது, ரெகுலராக கண்ணாப்பின்னான்னு எதுவும் செலவு வைக்கிறது கிடையாது. இப்போதைக்கு வண்டி வந்து ஒரு 1300 ஹவர் நம்ம ஓட்டியிருக்கோம். எனக்கு வருஷத்துக்கு ஒரு 300 ஹவர் 400 ஹவர் தான் எனக்கு ஓடும். நான் அதிகமாக எனக்கு ஓடாது. இப்போ என்னோடய கடைசி ஃபுல்லாக நம்ம கணக்கு பார்த்தோம் அப்படின்னா நான் ஒரு சீசனுக்கு ஒரு 60 ஏக்கர் நெருக்கி தான் நம்மளால் ஓட்ட முடியுது. இதில் வந்து எனக்கு என்ன மிச்சப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய சொந்த உழவு இருக்கு இல்லையா, ஒரு 15 ஏக்கர் நான் ஒரு சீசனுக்கு நான் உழவு ஓட்டுறேன்னா அது வந்து எனக்கு செலவே இல்லாமல் அதில் போயிடுது. இது அன்னியில் ஒரு சீசனில் வந்து எனக்கு 20,000 30,000 கிடைக்குது. அதை வச்சு வண்டியோட maintenance, service, oil service, spare, insurance எல்லாமே நம்ம இதில் பண்ணிக்கிறோம். இதுதான் இருக்குது. இன்னொன்று, எங்கள் ஏரியாவில் டிரைவர் தட்டுப்பாடு தான். எங்கள் ஏரியாவில் டிராக்டர் டிரைவர்னு பார்த்தீங்கன்னா வந்தாலே 1000 ரூபாங்கிற மாதிரி ஆகிடுது. உங்கள் ஏரியாவில் நீங்கள் டிரைவருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறீங்க, என்ன மாதிரியான இதெல்லாம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைவருக்கும் நன்றி.